வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அந்த இரவில் சந்திர கிரகணம் வருது. பொதுவாகவே நம்மளுடைய சாஸ்திரங்களில் கிரகண காலங்களில் யாரும் வெளியே நடமாடக்கூடாதுன்னு சொல்கிறது. இன்றைக்கி அறிவியலாக எல்லோரும் கிரகணத்தை பார்க்கலாம், லென்ஸு போட்டு பார்க்கலாம்னு சொல்லிகிட்டு இருக்கா, தப்பு தப்பாக வாழ்ந்துட்டு இருக்கா. அதனுடைய பாதிப்புகள், அதனுடைய விபரீதங்களை பற்றி அவளுக்கு தெரியல, அவேர்னஸ் இல்லை. என்ன நம்ம வந்து நம்மளுடைய சனாதன தர்மத்தை நம்பர்வாழ அவளை காப்பாற்றணுங்கிற ஒரே நோக்கில் தான் நம்மளோட Arulamudham வந்து யூடியூப் சேனல் நம்முடைய இந்து தர்மத்தை, சனாதன தர்மத்தை யார் யாரெல்லாம் ஏற்றுன்னு வாழ்கிறாலோ அவளுக்காண்டி தான் அந்த விழிப்புணர்வாக அந்த பதிவுகள்லாம் வெளியிட்டுன்னு வரோம். அந்த வகையில் இந்த சந்திர கிரகணத்தில் கர்ப்பிணி பெண்கள், மா குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் அதுவெல்லாம் கண்டிப்பாக யாரும் வெளியே வரக்கூடாது தான். அது குறிப்பாக அந்த கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் வெளியே வர விட மாட்டக்கூடாது. இல்லை, ஏன் இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குன்னா, இந்த கிரகண காலத்தில் காற்றில் வந்து அந்த ராகு கஸ்தம்னு சொல்கிற முடியாது, வாசு வாயு, அந்த வாயு காற்றில் வந்து விஷம் கலந்துருக்கும். அந்த விஷம் வந்து சுவாசம் பண்ணிடக்கூடாது. அப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த சிசுவையும் போய் அது பாதிக்கும். அதனால் இப்போ கர்ப்பிணி பெண்கள் அந்த சந்தர வீட்டில் ஒளி ஜன்னல் கதவெல்லாம் சாத்திட்டு, வாசல் கதவெல்லாம் சாத்திட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். இருந்துட்டு இன்னும் சொல்லப்போனால் அவளுக்கு ஒரு ஒரு பாதுகாப்புக்காக தர்பையினால் ஒரு கயிறு, தர்ப கயிறு கடையில் கிடைக்கும். தர்ப கயிறை வாங்கி அதை இடுப்பில் கட்டிக்கணும், அந்த வயிற்று மேலே கட்டிக்கணும். அந்த கர்ப்ப இதில் வயிற்றுல தொப்புல ஒட்டி கட்டிக்கணும். க தர்ப கயிறை போட்டு கட்டி முடி போட்டுக்கணும். போட்டு தர்ப கயிறு கட்டின்றணும். அதே மாதிரி குழந்தைகளாக இருந்தாலும் அவளுக்கும் வந்து இடுப்பில் தர்ப கயிறு கட்டலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்கள்லேயும் பண்டங்கள் எதுவும் உணவு பண்டங்கள் எல்லாம் எதுவும் மிச்சம் வச்சுக்கூடாது. முன்னாடியே பன்னெண்டரைக்குள்ளே சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. ராத்திரி ப மறுநாள் காத்தால குளித்து முடிச்சு தான் சாப்பிட்ணும். அது மாதிரி கர்ப்பிணி பெண்கள் அப்படி இருந்தான்னா அவள் வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு எந்த பாதிப்பு இருக்காது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய குழந்தைகளுக்கு நிறைய உடல் ரீதியாக மனோ ரீதியாக பிரச்சனை வருதுன்னு சொன்னாங்கன்னா, இந்த சந்திரன் தான் சரீரத்துக்கு அதிபதி, மனசுக்கு அதிபதி, இந்திரியங்களுக்கு அதிபதி. அதனால தான் நீங்கள் நிறைய குழந்தைகள் சந்திர கிரகணத்தை கடைப்பிடிக்காதவா அவளுடைய குழந்தைகள் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இல்லாமல் இஷ்டப்படி வாழ்கிறா. புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இல்லை, இந்திரியங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இல்லை, சரீரம் அவ தப்பான பாவங்களை பண்ணிகிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் மூலமாக இருக்கிறது இந்த கிரகண காலத்தில் உள்ள அந்த பீடை, கிரகண பீடையை அந்த அனுஷ்டிக்காததான் காரணம். எனவே இந்த கிரகண பீடை காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் குறைஞ்சபட்சம் வைத்திருக்கிற குழந்தையினுடைய எதிர்காலத்தை நினச்சி என்ன அவள் இதை கடைப்பிடித்தா அந்த பிறக்கக்கூடிய குழந்தை மனோரீதியாகவும் சரி, இந்திரியங்களாலும் சரி, அந்த ஒரு சரீரத்தாலும் சரி ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாள்.